இருபது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். நள்ளிரவு பத்து முப்பத்தி ஐந்து மணியளவில் மடு திருப்பதி மீது தாக்குதல் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த இடத்திலே தஞ்சமடைந்திருந்த முப்பத்தி ஐந்து பொதுமக்கள் இறக்கின்றார்கள். முப்பத்தி ஐந்து பொதுமக்கள் படுகாயமடைகின்றார்கள். படுகாயமடைந்தவர்களை அந்த இடத்திலே இருந்து இராணுவத்தினர் வைத்தியசாலை கொண்டு செல்கின்றார்கள். அந்த இடத்திலே மரணமடைந்தவர்கள் அந்த இடத்திலே இருக்கின்றார்கள். அவருடைய உறவுகள் மன்னாரெங்குமே பரந்து வாழுகின்றார்கள். உடனடியாக விரைந்து செயற்பட்ட அன்றைய காலப்பகுதியினுடைய அவரை முன்னாள் ஆயர் என்று உச்சரிப்பதற்கே சில இடங்களில் மனம் ஏற்றுக்கொள்ளாது. இன்றும் ஒரு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பலம் மிக்க ஒரு மனிதராகத்தான் அவர் tamil மக்களால் கொண்டாடப்படுகிறார். அப்படி மிக்க ஆளுமை மிக்கவர்கள் தான் அந்த மன்னார் மறை மாவட்டத்தினுடைய தலைமை தாங்கியவர்கள், தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள். இப்படி இருந்த போது அன்று மன்னார் மறை மாவட்டத்தின் ஆயர் ராயப்பு யோசேப் ஆண்டகை அவர்கள் உடனடியாக இந்த விடயத்தை கையாளுவதற்கான சில நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார். மறுநாள் காலையில் ஐந்து முப்பது மணியளவிலே அன்றைய நாட்களின் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தின் நீதிபதியாக இருந்த நீதிபதி இளஞ்செழியன் அவர்களின் கதவுகளை தட்டுகின்றார். அது காலை ஐந்து முப்பது மணியளவில் உடனடியாக முப்பத்தி ஐந்து மக்கள் மடுவிலே இறந்து விட்டார்கள், அவர்களை மீட்டு வருவதற்கு நீங்கள் எனக்கு உதவ வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றார். உடனடியாக விரைந்து செயற்பட்ட நீதிபதி அவர்கள் உடனடியாகவே ஆயரோடு இணைந்து அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தயாராகின்றார்கள். அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் தான் இன்று வரைக்கும் மறக்க முடியாத ஒரு ஒரு ரணகளமாக இருக்கின்றது. ஒரு நீதவானவர்கள் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டுக்குள் அழைத்துச் செல்வது அல்லது யுத்தம் இடம்பெறுகின்ற பகுதிக்கு அழைத்துச் செல்வதென்றால் கடுமையான நிபந்தனைகள் அரச தரப்பால் விதிக்கப்படும். அந்த நிபந்தனைகளை எல்லாம் பொறுப்பேற்று நீதிபதி இளஞ்செழியனுக்கான பாதுகாப்பை தான் வழங்குவதாக அன்று இருந்த ஆட்சியாளர்கள், அன்று சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது நீதி அமைச்சரிடமும் நேரடியாக தொடர்பு கொண்டு சர்வதேச நாடுகளிடமும் கூறிவிட்டு நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை அழைத்தவராக அவர் ராயப்பு ஜோசப் அவர்கள் மடு நோக்கி நகருகின்றார். யாருமே யுத்த நிறுத்தம் அறிவிக்கவில்லை. ஆனால் யுத்தம் உக்கிரமடைந்து கொண்டிருக்கின்றது. எறிகணை வீச்சுக்கள் தொடர்கின்றன. ஆயர் அவர்களின் சொல்லுக்கிணங்க இரண்டு தரப்புகளும் எறிகணை வீச்சுக்களை குறைக்கின்றார்கள். ஆனாலும் கூட இரண்டு உத்தியோக பற்றற்ற அல்லது இன்று வரைக்கும் இலங்கையின் யுத்த இடம்பெற்ற வரலாற்றிலே உத்தியோக பற்றற்ற ஒரு யுத்த நிறுத்தம் இரண்டு தரப்புகளுக்கும் இரண்டு தரப்புகளும் ஆயரினுடைய கோரிக்கைக்கு அமைவாக விடுக்கின்றார்கள்.